சிம்ம ராசி மகம் நாலு பாதங்கள், பூரம் நாலு பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதம் மட்டும் சிம்ம ராசியிலே அடங்கக்கூடிய நட்சத்திரங்களாகும். அன்பான சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு வருஷ காலமாகவே குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் வீற்றிருந்து பலவிதமான நன்மைகளைத்தான் செய்து வந்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது சென்ற குரு பயிற்சியிலிருந்து இந்த குரு பயிற்சி ஆகிற வரைக்கும், அதாவது நீங்கள் பலவிதமான சுப நிகழ்ச்சிகள் நல்ல நிகழ்ச்சிகள் நடந்து முடிந்து மனசுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷையும் த சந்தோஷத்தையும் தந்து வந்து த தந்து வந்துட்டிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. ஒரு சிலருக்கு கல்யாணம், ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம், ஒரு சிலருக்கு சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் அல்லது வீடு வாங்கி உடனடியாக கிரகப்பிரவேசம், ஒரு சிலருக்கு புதியதாக சொந்த தொழில் வியாபாரம் ஆரம்பித்து நல்லபடியாக நடந்து நல்ல வருமானம் காணப்பட்டு வருவது, அடிக்கடி வெளியூர் வெளிநாடு சென்று வந்து அதனால் ஆதாயம் அடைந்தது, பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து வசதி வாய்ப்புகள் அனைத்துமே விருத்தி அடைந்து வந்ததுன்னு கூட சொல்ல இடம் இருக்கிறது. ஆனால் இப்போது வர இருக்கும் குரு பயிற்சியிலிருந்து குரு பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வந்து சேருவது அவ்வளவாக விசேஷமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது இந்த பத்தாம் இட குரு கொஞ்சம் படுத்தலாகத்தான் காணப்பட்டு வருமுங்க, கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்க வேணுமுங்க. இந்த பத்தாம் இட குரு வந்தவுடனேயே முதல் வேலையாக உங்கள் வேலையிலே உத்தியோகத்திலே கையை வச்சிடுவாருங்க. எப்படின்னா இந்த சமயத்திலே தேவையற்ற இடமாற்றம் ஊர் மாற்றம் ஏற்படுவதற்கும் அடிக்கடி விடுப்பு எடுக்கிறதுக்கும் அதனால் மேலதிகார இடத்தில் பாட்டு வாங்குறதற்கும் வேலையை விட்டு நீக்கிறதற்கோ அல்லது நீங்களாகவே விட்டுட்டு வந்துடுறதுக்கோ கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் இப்போது ஒரு சிலருக்கு இருக்கிறதை விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறதுக்கும் அதனால் இருக்கிறதும் போய் பறக்கிறதுக்கும் போய் திண்டாடுவதற்கும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சொந்த தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் மந்தமாகவும் குழப்பமாகவே காணப்பட்டு வருவதற்கும் வருமானம் குறைவு, செலவுகள் அதிகமாகுவதற்கும் கடன் வாங்கித்தான் செலவுகளை சமாளிக்க வேண்டியதற்கு கூட சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த சமயத்திலே நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் இப்படி ஏதாச்சும் ஒன்று போனால் ஒன்று ஒன்று வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம் பணம் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் காலம் தள்ளி போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த காலகட்டத்திலே எந்த ஒரு காரியத்தையும் எடுத்தோமா முடித்தோமான்னு இல்லாதைக்கு ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போகிறதுக்குத்தான் இழுத்து கொண்டே போகிறதற்கும் எதை எடுத்தாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த பத்தாம் இட குருவால் தேவையற்ற வழக்கு வியாஜ்யங்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அரசாங்கத்திலிருந்து கூட சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இப்போது எதை தொட்டாலும் எதை பேசினாலும் தப்பாத்தான் போய் சேருவதற்கும் வில்லங்கத்திலே தான் போய் விடியதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வீண் பழி, கெட்ட பெயர், அவமானம் இப்படி ஏதாவது தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த சமயத்திலே கூடுமான வரை மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அரசியலிலே உள்ளவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சோதனையான காலகட்டமாக தான் காணப்பட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த சமயத்திலே எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. முன்ன போனால் முட்டுதுங்க, பின்ன வந்தால் உதைக்குதுங்கிற கதை தானுங்க. ஒரு பக்கம் பண கஷ்டம்னா இன்னொரு பக்கம் மன கஷ்டம்னு இரண்டுமா சேர்ந்துண்டு மன சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த சமயத்தில் உடல்நலத்திலும் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் தண்டத்துக்குனாலும் அரசாங்கத்துக்கு அபராதம் செலுத்த வேண்டியதான் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கிட்டத்தில் வந்து தட்டி போகிறதுக்கு தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. உழைப்பு கூடுதலாகும், ஊதியம் குறைச்சலாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அலைச்சல் திரைச்சல்கள் சற்று கூடுதலாகவே தான் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பிறகு வரும் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் உள்ள ஒரு நாலு மாத காலங்களுக்கு குரு பகவானின் வக்கர சஞ்சார காரண காரணத்தினால் இந்த காலகட்டம் சிறப்பாகவே காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இந்த சமயத்தில் எதிர்பார்க்கும் இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி அடைவதற்கும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த பிரச்சனைகள், தொந்தரவுகள், குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தி அடைந்து மிகவும் ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. செய்து வரும் சொந்த தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பாக நடந்து நல்ல வருமானம், கூடுதலாக வருமானம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் இந்த சமயத்தில் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வாங்கியிருக்கும் கடன் தொகை எவ்வளவாக இருந்தாலும் சரி, இந்த சமயத்திலே முழுவதுமாக அடைத்து விடுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும். குடும்பத்திலே மிகவும் மகிழ்ச்சியாகவே காணப்பட்டு வருவதற்கும் பிரிந்திருக்கும் கணவன் மனைவி இந்த சமயத்திலே ஒன்று சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது.
புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே சுப செலவுகள் நிறையவே ஆகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பிறகு வரும் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலே உள்ள ஒரு மூன்றரை மாத காலங்கள் மூன்றரை மாத காலங்கள் குரு பகவான் வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியிலே, அதாவது பத்தாம் இடத்திலே நேர்கதியில் சஞ்சரிக்கும் காலமாதலால் காலமாதலால் இந்த காலகட்டம் மீண்டும் சரியாக வராதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு ஒன்று மூணு ஐந்து ஒன்பது ஆகிய எண்கள் அதிர்ஷ்ட எண்களாகும். ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை அதிர்ஷ்ட கிழமைகளாகும். சிகப்பு, மஞ்சள், பொன்னிறம் அதிர்ஷ்ட நிறங்களாகும். பவழம், மாணிக்கம் அதிர்ஷ்ட கற்களாகும். இஷ்ட தெய்வம் ஸ்ரீ சத்யநாராயண பெருமாள் ஆகும். வணங்க வேண்டிய கிரகம் சூரியன் ஆகும். ஒருமுறை ஆலங்குடி குரு பகவானை தரிசனம் செய்து வருவது மிகவும் நன்மை பயக்கும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.